திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க. வீடு இல்லாதவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மாவட்ட ஆட்சியர் தகவல். திருப்பூர் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் கிறிஸ்துராஜ் தலைமையில் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் பேசியதாவது: வீட்டுமனை பட்டா அதிகளவில் வழங்கப்பட வேண்டும். வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்ட இடங்களின் பட்டியல் கலைஞரின் கனவு இல்லம் கட்ட தொடர்புடைய அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட வேண்டும். இணையவழி சான்றிதழ், பட்டா மாறுதல் இனங்கள் உரிய காலத்திற்குள் முடிவு செய்யப்பட வேண்டும். வருவாய்த்துறையின் சார்பில் இலவச வீட்டு மனை பட்டா, கலைஞர் மக்கள் சேவை முகாம் மற்றும் மக்களுடன் முதல்வர் முகாமில் விதவைகள் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், பல்வேறு திட்டங்கள் மற்றும் சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அவிநாசி, ஊத்துக்குளி, காங்கயம், பல்லடம், திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, தாராபுரம், உடுமலை, மடத்துக்குளம் ஆகிய தாலுகாக்களில் இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு தகுதி அடிப்படையில் பட்டா வழங்குவது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு தயார் நிலையில் உள்ள விவரங்கள் குறித்தும், பொதுமக்களுக்கு விரைவாக இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்கும் வகையில் துறை சார்ந்த அதிகாரிகள் பணியாற்றிட வேண்டும். இவ்வாறு கலெக்டர்.